Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு beauty tip தான் வந்து பார்க்க போகிறோம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சில பேருக்கு மூக்கோட சைடில் கருப்பு கலரில் வந்துட்டு படிஞ்சிருக்கும். இல்லை மூக்கோட மேலில் கூட இந்த மாதிரி கருப்பு கலர் கோடு மாதிரி விழுந்திருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம கடையில் க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்துட்டு சரி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பால் ஆடை தான் வந்து எடுத்திருக்கேன். பால் நல்லா காய்ச்சிட்டு மேலே வந்து ஆடை மாதிரி படியும் இல்லை, பால் ஏடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த பாலாடை தான் வந்து நான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து சூடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் ஆற வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாலாடை எடுத்துகிட்டு அது கூட வந்து நம்ம ஒரு பொருளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வந்து அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ண போகிறோம். நம்மள நிறைய பேர் வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம நேச்சுரலாக வந்து எதுவும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் கொடுக்குறதுக்கு வந்து டைம் ஆகும் அப்படிங்கிறது தான். ஆனால் வந்துட்டு நம்ம நேச்சுரலாக உள்ள பொருட்களை யூஸ் பண்ணி பண்ணுறப்போ நமக்கு வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. பட் வந்து ரிசல்ட் கொடுக்குறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகலாம். ஆனால் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஃபேஸுமே வந்துட்டு ரொம்பவே பிரைட் ஆகும், நல்ல க்ளோயிங்காகவும் இருக்கும். இப்போது இது கூட வந்து நம்ம இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன பொருள்னு பார்த்தோன்னா கஸ்தூரி மஞ்சள் பொடி தான். பெண்கள் வந்து மஞ்சளை வந்து முகத்துக்கு வந்து எப்போவுமே யூஸ் பண்ணலாம். இது வந்து முகத்தில் இருக்கக்கூடிய அன்வான்ட் ஹேர் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஆண்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சள் மட்டும் வந்து சேர்த்துக்க வேண்டாம், வெறும் பாலாடை மட்டுமே நீங்கள் வந்து சேர்த்து முகத்தில் வந்து தேய்ச்சிக்கலாம். இதை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். எப்போவுமே வந்துட்டு எந்த க்ரீம் நம்ம வந்து நேச்சுரலாக அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நைட் டைமில் ட்ரை பண்ணுங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நைட் டைமில் இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணுறப்போ வந்துட்டு ஃபேஸ் வந்து நல்லா வளவளன்னு ஆகும், நல்லா க்ளோயிங்கை வந்து ஆகும். ஏன்னா பாலாடைங்கிறது வந்து ரொம்பவே வந்து வளவளப்பு தன்மையாக தான் இருக்கும். ரொம்ப வளவளப்பாக இருக்கிறதுனால ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா கடலை மாவு கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஆயில் வந்து ஃபேஸில் இருக்காது. ஆயிலி ஸ்கின் தவிர மற்ற எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்கள் முகத்தில் எங்கெங்கே கருமை இருக்குதுன்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் வந்து தேய்ங்க. இல்லை மொத்தமாக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஃபுல்லாக ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்கள் முகம் வந்து ரொம்பவே வந்துட்டு வளவளப்பு தன்மையோடு இருக்கும், அதாவது க்ளோயிங்காக வந்து இருக்கும். டெய்லியுமே இந்த க்ரீமை வந்து நம்ம ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து தெரியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.